அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.
இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் தோனி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோரின் கேப்டன்சியில் இருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டதாக இந்திய வீரர் ரிஷப் பண்ட் தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், திட்டங்களை சரியாக கடைபிடித்தால் தேவையான முடிவுகள் கிடைக்கும் என தோனி கூறியதை மனதில் வைத்து கடைபிடிப்பதாக பண்ட் தெரிவித்துள்ளார். மேலும் அணியில் இருக்கும் வீரர்கள் மீது எப்படி அக்கறையாக இருக்க வேண்டும் என்பதை ரோஹித் சர்மாவிடமிருந்து கற்றுக்கொண்டதாகவும் ரிஷப் பண்ட் தெரிவித்துள்ளார். நடப்பாண்டிற்கான I P L ஏலத்தில் தன்னை எந்த அணியும் ஏலத்தில் எடுக்காதது வருத்தம் அளிப்பதாக இந்திய அணி வீரர் உமேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்த அவர், ஏலத்தில் தன்னுடைய பெயர் கடைசியில் வந்ததால் அணிகளிடம் போதுமான பணம் இல்லாமல் இருந்திருக்கலாம் என்றும், பதினைந்து ஆண்டுகளாக விளையாடிய பின்பு திடீரென தேர்வு செய்யப்படாமல் போனதால் விரக்தி அடைந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தன்னால் முடியாது என்பதை உணரும்போது யாரிடமும் சொல்லாமல் கிரிக்கெட்டிலிருந்து விலகிக் கொள்வேன் என்று உமேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.